வணக்கம். இந்த கொஷின் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குரூப் 2 2A 2025ல கேட்டிருந்தாங்க. இதோட சொல்யூஷன் பார்க்கலாம். Right arrow mark stands for addition, left arrow mark stands for subtraction, up arrow mark stands for division, down arrow mark stands for multiplication, cross arrow mark stands for equal to, then which of the following alternatives is correct ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த arrow mark வந்து அடிஷனை மென்ஷன் பண்ணா, இந்த arrow mark வந்து சப்ராக்ஷனை மென்ஷன் பண்ணால், இந்த arrow mark வந்து டிவிஷனை மென்ஷன் பண்ணாலோ, இல்லை இந்த arrow mark வந்து மல்டிப்ளிகேஷனை மென்ஷன் பண்ணால், இந்த arrow mark வந்து ஈக்குவல் டு மென்ஷன் பண்ணால், இதில் எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றது கேட்குறாங்க. இப்போ பார்த்தோம்னா இப்போது 7 left arrow mark 43, up arrow mark 6, down arrow mark 1, cross arrow mark 4னு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம இதை அப்படியே கால்குலேஷனாக போடுறோம்னா 7 left arrow mark, left arrow mark வந்து சப்ட்ராக்ஷன் இல்லையா, 43 up arrow mark வந்து நமக்கு addition, 6 down arrow mark வந்து நமக்கு multiplication into 1, cross arrow mark வந்து ஈக்குவல் டு 4. ஸோ இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ நமக்கு போர்டு மாஸ் ரூல் படி இதில் இருக்க கால்குலேஷன்ஸில் நமக்கு டிவிஷன் தான் first, multiplication second, addition third, subtraction fourth தான் நம்ம பண்ணணும். அப்போ டிவிஷன் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா டிவிஷன் எதுவுமே இல்லை. மல்டிப்ளிகேஷனில் என்ன இருக்கோ அதை முதல்ல முடிச்சிடணும். அப்போது 6 into 1 வந்து நமக்கு 6. அப்போது 7 minus 43 plus 6, இது வந்து 4க்கு லாஸ்ட்டாக வந்து ஈக்குவேட் ஆகணும். நெக்ஸ்ட் வந்து நமக்கு அடிஷன். அடிஷனில் பார்த்தோம்னா ப்ளஸில் இருக்கிறது +7உம் +6உம் தான். 7 + 6 வந்து நமக்கு 13. அப்போ 13 minus 43 வந்து நமக்கு கண்டிப்பாக 4ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நமக்கு ஆப்ஷன் பி பார்க்கும்போது இது டேலி ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். போர்ட் மாஸ் ரூல் படி பார்த்தோம்னா நமக்கு ஃபர்ஸ்ட் டிவிஷன், அப்புறம் மல்டிப்ளிகேஷன், அப்புறம் அடிஷன், அப்புறம் சப்ட்ராக்ஷன். அப்போது நமக்கு 6 divided by 2 வந்து நமக்கு 3. அப்போது 3 into 3 plus 3 minus 6 is equal to 5 வந்து நமக்கு டேலி ஆகணும். அப்போ அடுத்தது வந்து நமக்கு மல்டிப்ளிகேஷன் 3 3 are 9, 9 plus 3 minus 6, 9 plus 3 வந்து நமக்கு 12, 12 minus 6 வந்து கண்டிப்பாக நமக்கு 5 கிடையாது, 6 தான். அப்போது இந்த ஆப்ஷனும் தப்பு. தேர்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா 5 plus 7 minus 3 into 2 is equal to 4 வந்து நமக்கு டேலி ஆகணும். அகைன் போர்ட் மாஸ் ரூல் படி 3 into 2 வந்து 6, 5 plus 7 minus 6 is equal to 4 tally ஆகணும். அகைன் 5ஐயும் 7ஐயும் நம்ம ஆட் பண்ணோன்னா நமக்கு 12 வரும். 12 minus 6 is equal to 4. 12ல 6 போச்சுன்னா கண்டிப்பாக 6 ஆச்சே தவிர நமக்கு 4 கிடையாது. ஸோ தேர்ட் ஆப்ஷனும் தப்பு. அப்போ கண்டிப்பாக ஃபோர்த் ஆப்ஷனுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு செக் பண்ணுங்கள், இதான் ஆன்சர் கரெக்டாக இருக்கும்.